ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதியம் குறித்து ஒரு முக்கியமான அதிரடியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அரசு ஊழியர்களும் இருபது ஆண்டு காலத்துக்கு மேலாக மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தையே செயல்படுத்த வேண்டும் என போராடி வருகின்றனர். ஆனால் தற்போது வரை பங்களிப்பு ஓய்வூதியம்தான் அமலில் உள்ளது. இதனால் அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்கள் அனைவருமே மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தையே அறிவிக்க வேண்டும் என போராடி வருகின்றனர். இந்த நிலையில்தான் தமிழக அரசு இதற்காக ஒரு குழு பிப்ரவரி மாதமே அறிவித்து அது செப்டம்பர் மாத இறுதியிலே அதன் அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என அறிவித்திருந்தது. அதன்படி அந்த குழு பல்வேறு தரப்பினரிடமும் மூன்று நிமிடம் கருத்து கேட்புகள் நடத்தியது. இந்த நிலையில் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு வந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு இந்த மாதம் இறுதி தேதி தான் கடைசி நாள் அப்படிங்கிறதுனால அதிரடியான அறிவிப்பு வெளியாகலாம். ஒன்று, மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தையே தொடரலாம் அல்லது அதற்கு இணையான ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் அறிவிக்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.